பாஜக கூட்டணியில் தெலுங்கு தேசம் மற்றும் ராஷ்டிரிய லோக்தளம் ஆகிய கட்சிகள் புதிதாக இணையும் என தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்க்கும் பணிகளை பாஜக தீவிரப்படுத்தியுள்ளது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியில் இருந்து விலகி அதிரடியாக பாஜக கூட்டணியில் கடந்த மாதம் இணைந்தது. இதேபோன்று உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கட்சிக்கு உத்தரப்பிரதேசத்தில் 2 இடங்களை ஒதுக்க பாஜக முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி வைக்க பாஜக திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. ஆந்திராவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தலும் வருவதால் பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்பும் சந்திரபாபு நாயுடு இது தொடர்பாக நடுவண் அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். அதே நேரம் கடந்த 5 ஆண்டுகளாக நடுவண் அரசுக்கு வெளியில் இருந்து ஆதரவளித்து வரும் ஜெகன்மோகனும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. இன்று டெல்லி சென்ற அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி ஒதுக்குவது குறித்து பிரதமரிடம் கோரிக்கை விடுத்ததாக ஜெகன்மோகன் தரப்பில் கூறப்பட்டாலும் கூட்டணி குறித்தே பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.